Welcome to 5 Minute Videos. Sunita Williams and Butch வில்மோர்ன்ற ரெண்டு ஆஸ்ட்ரோனட்ஸ் கடந்த 9 மாதங்களா விண்வெளியில் இருக்க இன்டர்நேஷனல் space ஸ்டேஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள திரும்ப பூமிக்கு அழைத்து வருவதில் சிக்கல் தொடர்ந்துகிட்டே இருக்கு. இந்த நிலையில அவங்க உயிரோட பூமிக்கு திரும்புவாங்களான்ற சந்தேகத்தையும் சிலர் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம்னா, பல்வேறு முயற்சிகளுக்கு அப்புறமா மார்ச் 16ஆம் தேதி space எக்ஸோட ஒரு space கிராஃப்ட் மூலமா அவங்கள பூமிக்கு கூட்டி வர இருந்தாங்க. ஆனா அந்த தேதியிலையும் அவங்கள கூட்டிட்டு வர முடியாதபடி அது போஸ்ட்பான் செய்யப்பட்டிருக்கு. இதனாலதான் இப்போ இவங்களை பத்தின ஏகப்பட்ட தகவல்களை நம்மளால பார்க்க முடியுது. ஏன் ஒரு பக்கம் அவங்களுக்கு கேன்சர் ஏற்படுவெல்லாம் கூட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரியான தகவல்களையும் பார்க்க முடிஞ்சது. இதுக்கு பின்னாடி இருக்க உண்மை தகவல் என்ன, எதுக்காக இவங்க விண்வெளிக்கு போனாங்க, அவங்க திரும்பி வர்றதுல என்ன பிரச்சனை இருக்கு, எப்போ அவங்க திரும்பி வர வாய்ப்பு இருக்குன்ற எல்லா தகவல்களையும் தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். கடந்த 2024ஆம் ஆண்டோட ஜூன் 5ஆம் தேதி அமெரிக்காவோட புளோரிடாவில் இருக்க கேப் கேனவரல் space ஸ்டேஷன்ல இருந்து சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் இன்டர்நேஷனல் space ஸ்டேஷனுக்கு போயிங்கோட ஸ்டார் லைனர்ன்ற ஒரு புது space கிராஃப்ட்ல விண்வெளிக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. இவங்க போன மிஷனோட ஒரிஜினல் டியூரேஷனே ஒரு வாரம் மட்டும்தான். இவங்களோட மிஷன் எய்ம் என்னன்னா, ரொம்ப வருஷமா டெவலப்பிங் ஸ்டேஜ்லயே இருந்த போயிங்கோட புது ஸ்டார் லைனர் ஏர்கிராஃப்டை டெஸ்ட் பண்றது தான் இவங்களோட முக்கியமான கோலா இருந்தது. அதுக்கு முன்னாடியே ஸ்டார் லைனர் கிராஃப்டை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அதெல்லாம் அன்மேண்டு மிஷனா இருந்தது. ஆஸ்ட்ரோனட்ஸை வச்சு டெஸ்ட் பண்ண முதல் டெஸ்ட்னா அது இதுதான். இது இல்லாம வேறு சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸையும் அவங்க செய்ய போயிருக்காங்க தான். பட் இதுதான் அவங்களோட முக்கியமான பிளானா இருந்துச்சு. போயிங்கோட ஸ்டார்லைனர் space கிராஃப்ட்ன்றது ரொம்ப வருஷமா டெவலப்மெண்ட்லேயே இருந்த ஒரு space கிராஃப்ட். இதை எதுக்கு அவங்க டெவலப் பண்ணாங்கன்னா, கமர்ஷியல் space டிராவல்காக நடந்து வரக்கூடிய முயற்சிகள்ல இது நாசாவும் போயிங்கும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு முயற்சியா இருந்துச்சு. நாசாவும் சரி போயிங்கும் சரி இதுக்கு பணத்தை வாரி இறைச்சிருக்காங்க. ஆனா இந்த ஸ்டார்லைனர் கிராஃப்ட்ல கிரவுண்ட் டெஸ்டிங்லேயே பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டு வந்திருக்கு. அதனால தான் அந்த கிராஃப்டோட டெவலப்மெண்ட்டுக்கு வழக்கத்தை விட அதிக காலம் தேவைப்பட்டிருக்கு. லைக் 2010ல போயிங் இந்த space கிராஃப்டோட டெவலப்மெண்ட்டை பத்தி அனௌன்ஸ் பண்ணாங்க. 2014ல நாசா இந்த ப்ராஜெக்டுக்காக போயிங்க்கு ஆல்மோஸ்ட் 4 பில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்திருக்காங்க. பல வருட டெவலப்மெண்ட் அண்ட் டெஸ்டிங் அப்புறமா கடந்த 2024ஆம் ஆண்டோட ஜூன் 5ஆம் தேதி தான் அதை மனிதர்களை வச்சு லான்ச் பண்ணலான்ற ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பிளான் பண்ண மாதிரியே 2024ஆம் ஆண்டோட ஜூன் 5ஆம் தேதி அந்த கிராஃப்ட் 2 ஆஸ்ட்ரோனட்ஸோட விண்வெளிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அந்த கிராஃப்ட் ISS கிட்ட போகும்போது தான் திடீர்னு அந்த கிராஃப்ட்ல பிரச்சனைகள் ஏற்பட்டிருப்பதை அதுல போயிட்டு இருந்த 2 ஆஸ்ட்ரோனட்ஸும் கவனிச்சிருக்காங்க. முக்கியமா அதோட த்ரஸ்டர்ஸ்ல ப்ராப்ளம்ஸ் ஏற்பட்டிருக்கு. இதனால ஸ்டார்லைனரை ISSோட டாக் பண்றதுலயே சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி அந்த கிராஃப்ட்ல ஹீலியம் லீக்கேஜ் இருந்ததையும் கண்டுபிடிச்சாங்க. இந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஃபார்ச்சுனேட்லி எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காம ISS கூட ஸ்டார்லைனரை டாக் பண்ணி ISS குள்ள என்டர் ஆயிருக்காங்க 2 ஆஸ்ட்ரோனட்ஸும். அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆயிருக்கு. இதுல ஏற்பட்ட ஹீலியம் லீக்கேஜ் கூட கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க தான். பட் அந்த த்ரஸ்டர் ஃபெயிலியரை மட்டும் உடனடியாக அவங்களால சரி பண்ண முடியாம போகுது. இதனால ஒரு வாரம் மட்டுமே இருந்த அவங்களோட மிஷன் டைமிங் கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்டெண்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம்லயே அவங்க மேற்கொள்ள இருந்த வேறு பல டெஸ்டையும் செஞ்சு முடிச்சாங்க. அட் the same time அவங்க ஸ்டார்லைனர் கிராஃப்ட்லையும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சாங்க. பேசிக்காவே ஒரு ஆஸ்ட்ரோனட்டுக்கு அவங்க டிராவல் பண்ற கிராஃப்டோட ஒர்க்கிங் மெக்கானிசம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதுக்காக அவங்களுக்கு பூமியில இருக்கும் போதே எக்ஸ்டென்சிவான ட்ரைனிங்கும் கொடுக்கப்படும். இதனால அவங்க போற space கிராஃப்ட்ல ஏதாவது சின்ன ப்ராப்ளம் ஏற்பட்டாலும் அவங்களே அதை சரி செஞ்சுக்கவும் முடியும். அதே மாதிரி தான் ஸ்டார்லைனர்ல ஏற்பட்ட த்ரஸ்டர் ப்ராப்ளமை இவங்களே சரி பண்ண ட்ரை பண்ணியும் இருக்காங்க. இதுல என்ன பிரச்சனைனா, இதுல இருந்த மொத்த த்ரஸ்டர்ஸ்ல 5ல ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு. அதுல 4 ப்ராப்ளமை இவங்களே சால்வ் பண்ணியிருக்காங்க. ஆனா கடைசியா ஒரு ப்ராப்ளமை அவங்களால சால்வ் பண்ண முடியாம போயிருக்கு. இதன் காரணமா ஸ்டார்லைனர்ல திரும்பி வர்றது அன்சேஃபான ஒரு ஆப்ஷனா இருக்குன்றதால நாசா வேற வழிகளை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு நடுவுல அவங்க 2 பேரையும் பூமிக்கு கூட்டிட்டு வர்ற முயற்சிகளையும் நாசா மேற்கொள்ள ஆரம்பிச்சாங்க. ஆனா தொடர்ச்சியா அந்த முயற்சி தள்ளி போய்கிட்டே இருந்தது. இதனால அவங்க விண்வெளியில இருக்க டைமும் எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே போயிருக்கு. ஒரு மாசம்ன்றது அப்படியே 3 மாசமாச்சு, 3 மாசம் 6 மாசமா மாறி இருக்கு. இப்போ 9 மாதங்கள் அளவுக்கு டைம் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கு. சொல்லப்போனா இந்த ஒரு தேவையில்லாத எக்ஸ்டென்ஷனை யாருமே எதிர்பார்க்கல தான். அவங்கள பூமிக்கு கொண்டு வர நாசா என்னவெல்லாமோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க. ஆனா எதுவுமே செயல்படாத நிலையில வேற space ஏஜென்சிஸ் மூலமா அவங்கள பூமிக்கு கூட்டிட்டு வர முடியுமான்ற முயற்சியிலையும் நாசா இறங்க ஆரம்பிச்சாங்க. அதுல உள்ள வந்தவர் தான் எலான் மஸ்க். சொல்லப்போனா எலான் மஸ்கோட space எக்ஸ் நிறுவனம் ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறையவே புது அச்சீவ்மெண்ட்ஸை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அண்ட் நாசாவும் space எக்ஸோட ரொம்ப காலமா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ஸ்ல அந்த பார்ட்னர்ஷிப்ன்றது ரொம்ப பெரிய அளவுல வளர்ந்துருக்கு. ஸோ அந்த ஒரு கனெக்ஷன்ல எலான் மஸ்கோட space எக்ஸ் மூலமா அவங்கள பூமிக்கு கொண்டு வர முடியுமான்ற ஒரு முயற்சியில இறங்கியிருக்காங்க. அண்ட் ஃபார்ச்சுனேட்லி 2024ஆம் ஆண்டோட செப்டம்பர் மாசத்துல space எக்ஸோட ஒரு space கிராஃப்ட் அதுவும் ஆஸ்ட்ரோனட்ஸோட விண்வெளிக்கு அனுப்பப்பட இருந்துச்சு. ஸோ அதன் மூலமா அவங்கள பூமிக்கு கொண்டு வரலான்ற ஒரு முயற்சியை எடுக்க ஆரம்பிச்சாங்க நாசாவும் ஸ்பேஸ் எக்ஸும். ஆனா அதுவுமே பல்வேறு காரணங்களால தள்ளி போய்கிட்டே இருந்தது. அண்ட் கடைசியா இந்த மார்ச், அதாவது வர்ற ஞாயிற்றுக்கிழமை அவங்கள பூமிக்கு திரும்ப கூட்டிட்டு வரக்கூடிய space கிராஃப்டை லான்ச் பண்ண இருந்தாங்க. ஆனா அன்பார்ச்சுனேட்லி சில டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ்னால அதுவும் தள்ளி போயிருக்கு. மேபி அடுத்த வாரத்துல ஒரு நாள் அது லான்ச் ஆகலான்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி தொடர்ச்சியா அவங்க ரெண்டு பேரையும் பூமிக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சிகள் தள்ளி போய்கிட்டே இருப்பதால தான் அவங்க ரெண்டு பேரோட உடல்நிலை சம்பந்தமா கவலைக்குரிய தகவல்களும் இங்க பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேல விண்வெளியில் இருப்பது உடல் ரீதியில அவங்களுக்கு ரொம்ப பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முக்கியமா அங்க இருக்கக்கூடிய ரேடியேஷன் சொல்லலாம். ஒரு மனுஷன் பூமியில இருப்பதை காட்டிலும் விண்வெளியில் இருக்கும்போது space ரேடியேஷனால 20 மடங்கு அதிகமான அளவுல பாதிக்கப்படுவான். அதனால ஒரு எக்ஸ்டெண்டட் டைமுக்கு ஒருத்தர் விண்வெளியில் இருக்கும்போது அவங்களுக்கு கேன்சருக்கான ரிஸ்க் அதிகமா இருக்குன்ற மாதிரியான ஒரு தகவல் சொல்லப்படுது. அந்த பிரச்சனை தேவையில்லாம மாட்டிட்டு இருக்க இவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்படுமோன்ற ஒரு பயமும் இப்போ ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம விண்வெளியில கிராவிட்டின்றதே இருக்காதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதனால ஒரு மனுஷனோட செயல்பாடு வெகுவா பாதிக்கப்படும்னு சொல்றாங்க. ஏன்னா மனித உடல்ன்றது நாம பூமியில இருக்கும்போது இங்க இருக்க கிராவிட்டிக்கு தகுந்த மாதிரி செயல்பட அடாப்ட் ஆகியிருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு மனுஷன் விண்வெளிக்கு போனான்னா இந்த ஒரு செயல்பாடுன்றது கண்டிப்பா பாதிக்கப்படும். ஆஸ்ட்ரோனட்ஸுக்கு அதுக்கான பயிற்சிகள் கொடுக்கப்படும் தான், இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனையவும் தடுக்க முடியாது. ஸோ அந்த ஒரு பிரச்சனையும் அவங்களுக்கு இருக்கு. இந்த மாதிரியான சில காரணங்களால தான் ரீசெண்ட் டைம்ஸ்ல சுனிதா வில்லியம்ஸை பத்தியும் புட்ச் வில்மோரை பத்தியும் பல்வேறு தகவல்கள் பேசப்பட்டு வருது. சரி, அவங்க உயிரோட பூமிக்கு திரும்ப வருவாங்களான்னு கேட்டா கண்டிப்பா பூமிக்கு திரும்ப வரணும்னு தான் எதிர்பார்க்கப்படுது, அதுவும் உயிரோட. அது மட்டும் இல்லாம நாசா space எக்ஸோட சேர்ந்து தான் இந்த ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அண்ட் ரீசெண்ட் டைம்ல space எக்ஸோட ராக்கெட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. space எக்ஸோட அந்த space கிராஃப்ட் மூலமா அவங்க பத்திரமா பூமிக்கு திரும்புவாங்கன்னு தான் எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்குதுன்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.